வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நீல்ஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்த அரசாங்கத்தை வலியுறுத்தும் சுமந்திரன். அரசின் ஊழல் ஒழிப்புக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம், அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் தெரிவிப்பு. தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கத்திற்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை. சிரிய ஜனாதிபதி தப்பிச் சென்ற விமானம் மாயம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை கால தாமதமின்றி நடத்த வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இதற்கு அடுத்த வருட இறுதி வரை காத்திருக்காமல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்த பின் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவதற்கு முன்னதாக மாகாண சபைகளை முழு அதிகாரத்துடன் இயங்க செய்வது முக்கியமானதாகும் என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கு எந்த ஒரு தீர்மானத்தையும் தற்போது வரை அரசாங்கம் எடுக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளின் ஜயதிஸ்ஸ கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் போது செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார். புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவதற்கு மூன்று வருடங்கள் வரை செல்லும். எனவே மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற முறைமை தொடர்பில் தமது பரிந்துரைகளை அனைவரும் முன்வைக்கலாம். இது தொடர்பில் கலந்துரையாடல்கள் நடத்துவதற்கு போதிய கால அவகாசம் உள்ளது. எனவே மாகாண சபை முறையை ஒழிப்பதற்கு அரசாங்கம் எந்த ஒரு தீர்மானத்தை இதுவரை எடுக்கவில்லை. மாகாண சபை முறைமை புதிய அரசியலமைப்பில் தொடர்ந்தால் தற்பொழுது இருக்கும் அதிகாரங்களுக்கு அப்பாலான அதிகாரங்கள் வழங்கப்படாது எனவும் தற்போதைய அதிகாரங்கள் குறைக்கப்படாது எனவும் அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவி சஜித் பிரேமதாசவிற்கு வழங்கப்பட்டால் மாத்திரமே இருதரப்பு இணைவு என்பது சாத்தியமாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கேஷா விதானகே தெரிவித்துள்ளார். இதற்கான விட்டுக் கொடுப்பை ரணில் விக்ரமசிங்க செய்யாதவரை இணைவு என்பது சாத்தியப்பட மாட்டாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது, ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைய வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே நானும் உள்ளேன். இந்த இணைவு என்பது அரசியல் பிரச்சாரமாக இருக்கக்கூடாது, உண்மையான இணைவாக இருக்க வேண்டும். அப்படியானால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியை பொறுப்பேற்குமாறு சஜித் பிரேமதாசவிற்கு ரணில் அழைப்பு விடுக்க வேண்டும். அவ்வாறு அல்லாமல் வெறுமனே பேசிக் கொண்டிருப்பதால் நடக்கப் போவது எதுவும் இல்லை. ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களுக்கு உண்மையான இணைவிற்காக குரல் கொடுக்க வேண்டும். மாறாக தோல்வியை மறைப்பதற்காக இணைவு பற்றி பேசி பயனில்லை என்றும் கேஷா விதானகே குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் நாட்டிற்கு வெளியில் கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை நாட்டிற்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய அலுவலர்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ தெரிவித்துள்ளார். இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க அமெரிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் உதவி ராஜாங்க செயலாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anura திசாநாயக்க மற்றும் தெற்கு மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ ஆகியோருக்கு இடையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டன. அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக விடயங்கள் தொடர்பில் முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டு புதிய அரசாங்கம் கொண்டு செல்லும் வேலை திட்டத்திற்கு அமெரிக்க அரசாங்கத்தின் பாராட்டுக்களை தெரிவித்தார். இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி anura திசாநாயக்க இலங்கையில் ஊழல் மற்றும் வீண் விரயம் தொடர்பில் அரசியல் கலாச்சாரம் நேரடியாக தாக்கம் செலுத்துவதாகவும் புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி ஊழலையும் வீண் விரயத்தையும் மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதன் ஊடாக கிராமிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பிப்பதற்காகவும் புதிய தொழில்நுட்பத்தை அரசு துறையில் அறிமுகப்படுத்தி தரமான அரசு சேவையை உருவாக்க திட்டமிட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் நத்தார் பண்டிகை காலத்தை முன்னிட்டு உணவு மற்றும் பானங்களை விற்பனை செய்யும் நிலையங்களை பரிசோதிக்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்காக சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேர் கொண்ட பொது சுகாதார பரிசோதகர்கள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹண தெரிவித்தார். அதிகளவான மக்கள் பண்டிகை காலத்தில் உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் உள்ளிட்டவற்றை சோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாகவும் உபுல் ரோஹண குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு புதிய அரசாங்கம் முன்வர வேண்டும் என சிவில் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மட்டக்களப்பு தன்னாமுனையில் இடம்பெற்ற கருத்தரங்கில் அவர்கள் இதனை தெரிவித்துள்ளனர். இதன்போது இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த அவர்கள், இந்த நாட்டில் மூவின மக்களின் வளங்கள் திட்டமிட்ட வகையில் அபகரிக்கப்படுகின்றன. பெண்களுக்கு பன்முகப்படுத்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தேசிய பிரச்சனை இன்று வரைக்கும் ஒரு நிரந்தர தீர்வில்லாத நிலையில் அதற்கான குரலாக தென்னிலங்கையில் இருக்கும் சிவில் அமைப்புகளும் குரல் கொடுக்க முன் வந்திருக்கின்றார்கள். இந்த மூன்று விடயங்களையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு ஊடக வலையமைப்பை இலங்கை முழுவதும் வடக்கில் தென்கிழக்கை மக்கள் உரையாடல் ஊடாக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த அடிப்படையில் இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வள அதிகரிப்பு, பெண்கள் பாதுகாப்பு, அரசியல் தீர்வு தொடர்பான விடயங்களில் தாங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் வெளிப்படுத்தப்பட்டன. இதனூடாக பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கான தீர்வு இலங்கை அரசாங்கத்தினூடாக கிடைக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பின் ஊடாகவும் நாங்கள் வேண்டி நிற்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளனர். பதினான்கு வயது சிறுமியை கொலை செய்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவரை எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கம்பஹா நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அடகு வைத்த நகையை மீட்க வந்திருந்த போது பணத்தை போதைப் பொருள் வாங்குவதற்கு வழங்க மறுத்த காரணத்தினால் சந்தேக நபர் சிறுமியை கொலை செய்ததாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கம்பஹா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அகரவிட்ட பிரதேசத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனது பதினான்கு வயதுடைய மகள் காணாமல் போயுள்ளதாக கடந்த ஐந்தாம் தேதி போலீஸ் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருந்தன. முறைப்பாட்டு அளித்த பெண் தனது இரண்டாவது கணவர் மற்றும் பதினான்கு வயதுடைய மகளுடன் மகாகோவிட்ட பிரதேசத்தில் உள்ள மற்றுமொரு நபருக்கு சொந்தமான நிர்மாண பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் வீடொன்றில் தற்காலிகமாக வசித்து வந்துள்ளதாகவும் அவர் ஏகல பிரதேசத்தில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இரண்டாம் திகதி கணவரும் மகளும் வீட்டில் இருந்த நிலையில் குறித்த பெண் அன்றைய தினம் வேலைக்கு சென்று பிற்பகல் வீட்டிற்கு வந்தபோது மகள் வீட்டில் இருக்கவில்லை. இது தொடர்பில் கணவரிடம் வினவிய போது அவர் மகள் நண்பர் ஒருவரின் உறவினர்களுடன் சுற்றுலா சென்றுள்ளதாகவும் அன்றைய தினம் மகள் வீட்டிற்கு வரமாட்டார் எனவும் பதில் வழங்கியுள்ளார். இந்நிலையில் ஐந்தாம் திகதி வரை தனது மகள் வீட்டிற்கு வராத நிலையில் குறித்த பெண்ணிற்கும் கணவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் பின்னர் இந்த விடயம் தொடர்பில் பெண் கம்பஹா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சிறுமியின் தாய் தனது கணவர் மீது சந்தேகம் உள்ளதாகவும் முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். இதற்கமைய நாற்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு அவரிடம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதற்கமைய கடந்த இரண்டாம் திகதி அடகு வைக்கப்பட்ட தனது மனைவியின் தங்க நகையை மீட்டெடுப்பதற்கான பணத்தை மகளிடம் வழங்கியுள்ளதாகவும் எனவே இருவரும் சென்று அதனை மீட்டு எடுக்குமாறு பெண் தனது கணவரிடம் கூறிவிட்டு வேலைக்கு சென்றுள்ளார். எனினும் பெண்ணின் கணவர் கடுமையான போதை பழக்கத்திற்கு அடிமையான ஒருவர் என்று அடகு வைக்கப்பட்ட நகை மீட்டெடுக்க வழங்கப்பட்ட பணத்தை போதைப் பொருள் வழங்குவதற்கு வழங்குமாறு சிறுமியிடம் கோரியுள்ளார். எனினும் சிறுமி பணத்தை வழங்க மறுத்த நிலையில் அவரை கடுமையாக தாக்கியுள்ளதுடன் அவரிடமிருந்து பணத்தை பலவந்தமாக கைப்பற்றி வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். இந்நிலையில் பிற்பகல் வீட்டிற்கு வந்த பெண்ணின் கணவர் சிறுமி மயங்கிய நிலையில் விழுந்து கிடந்ததை அவதானித்துள்ளார். பின்னர் தமது தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் செய்த கொலையை மறைக்கும் நோக்கில் அதனை பொழுத்தின் உரையிலிட்டு புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு வரும் வீட்டின் பின்னாலில் உள்ள கழிவறையில் போட்டுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய கம்பகா நீதவான் நீதிமன்றில் அனுமதியுடன் பிரேத பரிசோதனைக்காக சடலம் கம்பகா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கம்பகா நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கம்பகா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அரிசியின் மொத்த மற்றும் சில்லறை விலைகளை குறைக்குமாறு அரிசி வியாபாரிகளுக்கு ஜனாதிபதி anura திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார்.
அரிசி வியாபாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் பத்து நாட்களுக்குள் உன்னிப்பாக செயற்படுமாறும் இதற்கு முரணாக செயற்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறும் நுகர்வோர் அதிகார சபைக்கு அவர் அறிவித்துள்ளார். அதன்படி அரிசியின் விலை பின்வருமாறு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நாட்டு அரிசியின் மொத்த விலை கிலோ ரூபாய் இருநூற்றி இருபத்தி ஐந்து ஆகவும் சில்லறை விலை ரூபாய் இருநூற்றி முப்பதாகவும் உள்ளது. ஒரு கிலோ வெள்ளை அரிசியின் மொத்த விலை இருநூற்றி பதினைந்து ரூபாவாகவும் சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாவாகவும் உள்ளது. இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ நாட்டு அரிசியின் சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாவாகும். ஒரு கிலோ சம்பா அரிசியின் மொத்த விலை ரூபாய் இருநூற்றி முப்பத்தி ஐந்து ஆகவும் சில்லறை விலை ரூபாய் இருநூற்றி நாற்பதாகவும் உள்ளது. ஒரு கிலோ கீரி சம்பா அரிசியில் மொத்த விலை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவாகவும் சில்லறை விலை இருநூற்றி அறுபது ரூபாவாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தொடர்வது உலக செய்தி. syria நாட்டில் ஜனாதிபதி பஷார் அல் அசாத் தலைமையிலான அரசு நடந்து வருகின்றது. எனினும் அந்நாட்டில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் உள்நாட்டு போர் இடம்பெற்று வருகின்றது. இதில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என ஐநா அமைப்பு தெரிவிக்கின்றது. இந்த எண்ணிக்கையை விட இரண்டு மடங்கு என syria வின் மனித உரிமைகள் கண்காணிப்பதாகவும் தெரிவிக்கின்றது. சில ஆண்டுகளாக பெரிய அளவில் வன்முறை எதுவும் ஏற்படாத நிலையில் கடந்த வாரம் மீண்டும் கிளர்ச்சி வெடித்தது. ஜனாதிபதி பஷார் அல் அசாத் தலைமையிலான அரசுக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் போரில் ஈடுபட்டு வருகின்றனர். இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்தம் ஒப்பந்தம் ஏற்பட்ட நிலையில் இந்த கிளர்ச்சி வெடித்துள்ளது. syria வில் உள்ள ஆல்போ மற்றும் ஹமா பகுதிகளை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளனர். அவர்கள் ஹோம்ஸ் நகர் நோக்கி முன்னேறி வருகின்றனர். இதனால் ஆயிரக்கணக்கான மக்கள் அப்பகுதியில் இருந்து தப்பியோடி வருகின்றனர். இந்நகரை கைப்பற்றினால் கிளர்ச்சியாளர்களின் கை ஓங்கும் என கூறப்படுகின்றது. இந்த சூழலில் syria வின் தலைநகர் டமாஸ்கை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நகரை சுற்றிலும் குவிக்கப்பட்டிருந்த அரசு படை வீரர்கள் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. கிளர்ச்சியாளர்கள் தலைநகரை கைப்பற்றியதால் syria ஜனாதிபதி பஷார் அல் அசாத் டமாஸ்கை விட்டு வெளியேறினார். இதனைத் தொடர்ந்து தலைநகர் டமாஸ்கல் எல்லை பகுதியில் பஷார் அல் அசாத்தின் தந்தை சிலையை கிளர்ச்சியாளர்கள் உடைத்தனர். மேலும் டமாஸ்கில் முக்கிய சிறையிலிருந்து கைதிகள் கிளர்ச்சியாளர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
இது தொடர்பாக கிளர்ச்சியாளர்கள் அமைப்பின் மூத்த தளபதி ஹசன் அப்துல் ஹானி டமாஸ்கஸ் நகரத்தை பஷர் அல் அசாத்திடமிருந்து விடுவித்ததாக நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். உலகம் முழுவதும் இடம்பெயர்ந்த மக்கள் சுதந்திர syria உங்களுக்காக காத்திருக்கின்றது என்று தெரிவித்துள்ளதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. இந்நிலையில் syria நாட்டில் ஜனாதிபதி பஷார் அல் அசாத் தப்பி சென்ற விமானம் மாயமாகியுள்ளதால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யா உள்ளிட்ட சில நாடுகள் கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் syria செல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறி வருகின்றது. இதனால் மத்திய கிழக்கில் பதற்ற நிலை உருவாகியுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பார்வையற்றோருக்கான முதலாவது மகளிர் டி டுவெண்டி உலக கிண்ண கிரிக்கெட் தொடர் அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடைபெறுகின்றது. அண்மையில் பாகிஸ்தானில் நடந்த ஆடவர் பார்வையற்றோர் டி டுவெண்டி உலக கிண்ணத்திலிருந்து பாதுகாப்பு பிரச்சனையால் இந்திய அணி விலகியது. இதனால் அடுத்த ஆண்டு இந்தியாவில் பாகிஸ்தான் அணி கலந்து கொள்வதில் சிக்கல் நிலவுகின்றது. இதனால் பாகிஸ்தானுக்குரிய ஆட்டங்களை நேபாளம் அல்லது இலங்கையில் நடத்துவது என்று முதல் நாளில் நடந்த உலக பார்வையற்றோர் கிரிக்கெட் கவுன்சில் பொதுக்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.